வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு அருள் புரியட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களில் பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள், ஆங்கிலத்தில் 23/4/2025 புதன்கிழமை. இன்றைய நாளில் குறிய திதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை 4:43 வரைக்கும் தேய்பிறை தசமி திதியும் அதுக்கு பிறகு ஏகாதசி திதியும் வருது. இன்றைய நாளில் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பகல் 12:07 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமும் அதற்கு பிறகு சதயம் நட்சத்திரமும் வருது. இன்றைய நாளுக்கான நாம யோகத்தை பார்த்தீங்கன்னா மாலை 6:31க்கு வரைக்கும் சுப்ர நாம யோகமும் அதற்கு பிறகு பிராமிய நாம யோகமும் வருது. இன்றைய நாளுக்கான கரணம் காலையில் அதிகாலை 5:34 வரைக்கும் வனுசை கரணமும் அதற்கு பிறகு மாலை 4:43 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான நேத்திரம் ஒரு நேத்திரமும் ஜீவன் அரை ஜீவனும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் 12:08 வரைக்கும் பிரபலாரிஷ்ட யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் இருக்குது. வடக்கு திசையை நோக்கி அவசியமாக முக்கியமாகவும் பயணப்பட இருக்கிறவங்க பால தானமாக கொடுத்துட்டு இன்றைய நாளில் உங்களோட பயணங்களை வெற்றிகரமாக அமைத்து கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 9:30 இருந்து 10:30 வரைக்கும், அதற்கு பிறகு 4:30 இருந்து 5:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மதியம் 12:09 இருந்து 1:41 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதற்கு பிறகு காலை 7:31லேருந்து 9:04 வரைக்கும் யமகண்டம் காணப்படுது.
10:36 இருந்து 12:34 வரைக்கும் குளிகை நேரம், காலையில் குளிகை நேரம் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தசமி திதி இருக்குது. தசமி திதி அப்படின்னாலே ஒரு புதிய காரியங்கள் தொடங்குறது, தொழில் தொடங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயங்களில் வந்து நிர்மூலமாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேய்பிறை பத்திரை கரணம் தான் இந்த நாள் முழுக்கையும் இருக்குது. பத்திரை கரணத்தில் வளர்ப்பிறை பத்திரை கரணம் ஒரு சுப கரணமாகும். ஆனால் தேய்பிறை பத்திரை கரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசுப கரணமாகும். பவக்கரணம் வருது, அது இரவு வேளைகளில் தான் அந்த பவக்கரணம் வருது. அப்போ இங்கே திதியும் இன்றைக்கு ஒரு நல்ல திதி இல்லை, கரணமும் சரியான முறையில் இல்லை. அப்போ இன்றைய நாளில் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பை தரும். அடுத்து இந்த நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் சொல்கிற பலன் பொது பலன் தான். ஒவ்வொருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி, லக்னம், மகாதிசை, புத்தி இந்த நாளும் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பலன் சொல்லும் போது ராசியினுடைய பலனையும் அதே நேரத்தில் லக்னத்துடைய பலனையும் ரெண்டையுமே நீங்கள் சரிவர பார்த்த பிறகு அது ரெண்டுமே ஒப்பிட்டு உங்களுடைய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக என்ற தெரிஞ்சுக்கிட்டால் மாத்திரம்தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு துல்லியமாக இல்லையாங்கிறது தெளிவாக தெரியும். இப்போ இதை ஒவ்வொரு நாளுமே நான் விளங்கப்படுத்துறதுக்கு காரணம், ஏன்னா நாங்களும் அறியாத வயசில் நானும் ஜோதிடம் கற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடி காலத்தில் ராசி பலன்களை பார்த்துருக்கேன். நிறையா ஒரு குறிப்பிட்ட பேரோட ராசி பலன்களை நான் தொடர்ந்து பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி எனக்கு அதிர்ஷ்டம்னு சொன்னாங்கன்றதுக்கான அதிர்ஷ்டமாக ஏதாவது கிடைக்குமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். பார்த்தா அன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இப்போ இதெல்லாம் எங்களுக்கு அந்த காலத்தில் புரிய வைக்கிறதுக்கு சரியானதில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடம்ங்கிறது ஒரு அழகான ஒரு சாஸ்திரத்தை தாண்டி ஒரு கணக்கியல் அறிவியல். அந்த அறிவியலில் எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கணும். எல்லா பற்றியாங்கிற ஒரு சாதாரண அறிவு இருக்கணும். அன்றைய காலத்தில் இருந்த அவ்வளோ பேருக்கும், பண்டைய காலத்தில் எங்களோட தாத்தா பாட்டன் அவர்கள் முற்பட்ட காலத்தில் எல்லாருக்கும் ஜோதிட சம்பந்தப்பட்ட அறிவு இருந்தது. ஜோதிட கணிப்புங்கிற வேற, ஜோதிட அறிவுங்கிறது வேறு. இப்படி பல சாஸ்திர அறிவுகள் எங்கிட்ட இருந்துச்சு. அந்த சாஸ்திர அறிவுகள் இன்று தேவையில்லை அப்படின்றதுக்கு எங்களை வந்து அழிக்கிறதுக்காக வேண்டி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நடக்குது. அதனால் எங்கள் பாரம்பரியங்களையும் எங்களுடைய சமய மரபுகளையும் தெளிவாக தெரிஞ்சு அதுகளை நீங்கள் செயற்படுறது நன்மைகளை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு இன்றைய நாளில் வரக்கூடிய பலன் ராசியையும் பாருங்கள், லக்னத்தையும் பாருங்கள். அதே நேரத்தில் தசாபுத்தி பற்றியும் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்றைய ராசி பலனில் முதலாவது ராசியாக மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் யார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா வழி உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்கள உடல் நலம் மனநலம் இது ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, சில விபத்துக்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது களவு போகக்கூடியதாகவோ பழுதடையக்கூடியதாகவோ, அதாவது அம்மா அல்லது கணவரோ மனைவியோ நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள், பொருட்களாக இருந்தால் சேதமடைகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகரமான நாளாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், துமாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி கருணாதிபதி வழிபாடுகளையும் சேர்த்து செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகும். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய வாய்ப்பு, தம்பி தங்கைகளுக்கு வரன் தேடுபவர்கள் நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை பெருகக்கூடிய வாய்ப்பு, மற்றும் நண்பர்கள் மூலியமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் பங்குதாரர்கள் மூலியமாகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் செவ்வாய் பகவான், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகப்பெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி, கல்வி சார்ந்த விஷயம், உடல் நலம் சார்ந்த விஷயம், எதிரிகள் பற்றிய விஷயம், கடன் கொடுத்தவர் வாங்குறவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருப்பு, குடும்ப நபர்களுடைய உடல் நலங்களில் விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் இன்றைக்கு செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய களியாட்டங்கள், பாட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாகப்பிரிவினை அல்லது சொத்து சம்பந்தமான வியாபாரங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறேன்னா இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். காதலன் காதலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு, அதோட உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அவருடைய அதிபதியான பெண் தெய்வங்கள் அல்லது சந்திரசூடேஸ்வரர் என்ற சிவபெருமான் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த நாளில் வந்து உங்களுக்கு யோகமான நாள். மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, மன நிறைவு, மன சுகம், ஒரு சுகம், வாழ்க்கையில் ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. கணவன் மனைவி இடையிலே அந்யோன்யங்கள் அதிகரித்து நீங்கள் ஒரு ரெண்டாவது அனிமூனோ ஒரு வெளியே சுற்றுலாக்களோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெளியே போயிட்டு வரக்கூடிய நாளாக, மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய நாளாக, என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்கக்கூடிய நாள். தாய் வழியில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவர்கள் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடியதாக, வீடு காணி வாகனங்கள் புதுசாக வாங்குறது அல்லது இருக்கிற வாகன வீடு காணி வாகனம் ரொம்ப நாளாக விற்க முடியாத சில பிரச்சனைகள் இருந்தால் எதிர்பார்த்த விலைக்கே அல்லது காசுக்கே நீங்கள் வந்து வாகனங்களை விற்கக்கூடிய நாள், ஏதோ விதத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய விஷயம் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு, இப்போ ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் தம்பி தங்கையை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். அவங்களோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சனி பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தருடைய வாழ்க்கையில் ஜீவனத்தை முடிவு பண்ணுறவர். அவர் தான் வந்து தொழிலை முடிவு பண்ணுறது, கர்மாவை முடிவு பண்ணுறது, கல்யாணத்தை முடிவு பண்ணுறது எல்லாமே அவர் தான் செய்கிறார். அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கர்மா வெளிப்படக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை சனி பகவானை வழிபாடு செஞ்சே ஆகணும். அதே மாதிரி செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். அது வந்து உங்களை பெற்றவங்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்றவங்களாக இருக்கலாம், உங்களை பெற்றவங்களை பெற்றவங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். குடும்பம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாளுறது நல்லது. வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கருத்து வேறுபாடுகளை கடந்து போகிறதுக்கான ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள்ளுங்க. இருப்புகளில் கை வைக்காமல் இருக்கிறது இன்றைக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்னைக்கு அமைதியாகவும் தியானமாகவும் உங்கள் மனசை வந்து அலைப்பாயாமல் வச்சுக்கொள்ள வேண்டிய நாளாக இருக்குது. உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கலையே, எனக்கு இப்படி நடக்கலையே, அப்படி நடக்கலையே, அவருக்கு அப்படி நடந்துட்டே, என் தந்தை என்ன புரிஞ்சுக்கொள்ளையே, தந்தைகிட்ட நான் கேட்ட விஷயம் நடக்கலையே, அப்படி இப்படின்னு உங்களை போட்டு குழப்பிக்காமல் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. இந்த நாளில் அமைதியாக இருக்கிறது மிக மிக முக்கியத்துவம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலும் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் மற்றும் சூரிய பகவான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள், மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள், நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தின் உச்சநிலையை அடையக்கூடிய நாள். குடும்ப சொத்துக்களோ குடும்பத்திலேயோ யாரோடைய இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒற்றுமைகள் பெறக்கூடிய நாள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ளும். மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடு, ஆஞ்சநேய வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் இன்றைக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. முக்கியமாக இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக வைக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கி குறைச்சி கொள்ளுங்க. தொழில் ரீதியாக இருக்கலாம், பண ரீதியாக இருக்கலாம், வாழ்க்கை ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருந்தால் அதில் இன்றைக்கி கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுக்கோ தடை ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழில் ரீதியாக வெற்றி, குழந்தையோட வாழ்க்கையில் வெற்றி, குழந்தைகளுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். நோய்கள்ல இருந்தால் விடுபடுவாங்க. தொழில் ரீதியாக வெற்றி. இப்படி உங்களுக்கு கல்வி கற்பவர்கள் அவர்கள் கல்வி வாழ்க்கை இன்னைக்கு நல்லாவே இருக்கும். அப்போ எல்லா வெற்றியும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள விநாயக பெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கு மேலும் குலதெய்வம் கர்ண யோகாதிபதியும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தந்தை தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் கவனம் செலுத்துங்க. கல்வியில் கவனம் செலுத்துங்க. கல்வி, உயர்கல்வி, பட்டய கல்வின்னு சொல்லி விஷயங்களில் எந்த ஒரு அவசரப்பட்ட முடிவும் எடுக்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய திருமணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு சூரிய பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்நாடக வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனைக்கு வருவோம். இன்றைக்கு நாங்கள் பேச போகிற விஷயம் கொஞ்சம் முக்கியமான விஷயம். அதாவது மனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னமய கோஷம், மனோமய கோஷம், இந்த ரெண்டையும் கடந்து பிராணமய கோஷத்துக்குள்ளே வரும்போது மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே கடந்த விஷய நாளில் பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அறிவு சார்ந்த விஷயம். என்ன மாதிரியான அறிவு அப்படின்னா, உயிருக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கும். ஏன்னா உடலுக்குள்ள தான் உயிர் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த உயிருக்கும் உடலுக்கும் உள்ள உறவை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்புறம் இந்த உயிருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு. இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால், கோள்கள் இருக்குது, வான்கோள்கள். அதுக்கு பிறகு கோள்களோட நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த உடலுக்கும் இந்த வான்கோளில் இருக்க நட்சத்திரத்துக்கும் உள்ள தொடர்பு. அப்போ இந்த தொடர்பு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்ச பிறகு இந்த இயக்கம், இந்த எல்லாத்துக்கான அடிப்படை யார் அப்படின்னா இறைவன். அப்போ அந்த இறைவனை புரிஞ்சு கொள்ளும் போது உங்களுக்குள்ளே இருந்து உயிராக உடலாக அந்த இறைவனோட ஒன்னிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அப்போ அப்படி அந்த மனம் ஒரு ஆராய்ச்சி நிலையை ஏற்படுத்தி, மனதுக்குரிய ஆராய்ச்சி நிலையை ஏற்படுத்தி, அந்த ஆராய்ச்சியின் மூலியமாக எல்லாத்தருடைய தொடர்பு இணைப்பை கண்டறிந்து கடைசியாக அந்த இறைவனும் நாங்களும் ஒரே நிலையில் தான் இருக்கிறோம். அவர் அதாவது சொல்லுவாங்க எப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் ப்ளஸ் களங்கங்கள் அப்படின்னு சொன்னால் தான் மனிதங்கள், ஒரு மனிதரும், அதாவது மனிதர்கள் ப்ளஸ் களங்கம் அப்படி தான் மனிதராக இருக்கான். எப்போ மனிதர்கிட்ட இருந்து களங்கத்தை மைனஸ் பண்ணுறோமோ, அதாவது கழிக்கிறோமோ, அப்போ நம்ம இறைவண்ட நிலையை அடையலாம். உங்களுக்கு புரியுதுன்னா, எங்களுக்கு இருக்கக்கூடிய களங்கங்கள், எங்கள் மேலே இருக்கக்கூடிய விடயங்களை நம்ம கழிக்கும் போது, அது இல்லாமல் ஆகும்போது நம்ம தூய்மை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா, அந்த தூய்மை அடைஞ்ச நிலையில் இருக்கிற பிராமய கோஷங்கிற மனநிலையில் இருந்து தெய்வ நிலையை பற்றி முழுமையாக அறிஞ்சு கொள்ள, உயிர் நிலைகள், உயிருக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பு, உயிருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு, அந்த பிரபஞ்சத்தில் இருக்க வான்காந்தத்துக்கும் நட்சத்திரக்கும் நம்மளுக்குள்ள தொடர்பு, அதையும் கடந்து நம்ம போகும்போது இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்து நட்சத்திரங்களுக்குள்ள தொடர்பு, கருணா அந்த இறைவனுக்கும் நம்மளுக்கும் உள்ள தொடர்பை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளும் போது எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் தெளிவாகவும் சரியாகவும் நடக்க ஆரம்பிக்கும். இறைவன் நம்மளுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். இறைவன் நம்மளுக்குள்ள வேலை செய்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு எல்லா இடத்திலும் இறைவனை காண முடியும். இறைவனை காணப்படும் போது நம்ம எந்த ஒரு கெட்ட செயல்களையும் செய்ய போகிறதில்லை. அப்போ எங்கள் வாழ்க்கை அற வாழ்க்கையாகவும் ஆன்மீக வாழ்க்கையும் தூய வாழ்க்கையாக அமையும். எங்கள் வாழ்க்கை முடியும் போது நம்ம எங்களுடைய வாழ்வின் நோக்கமான முக்தி, வீடு பேறு, இறை அடி சேருதல், இந்த மாதிரியான சரியான விஷயங்களை செய்து எங்களுடைய பிறப்பை தடுத்து நிறுத்தலாம். அப்போ இன்றைய நாளின் நச்சிந்தனையூடாகவும் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாகவும் உங்களை சந்திச்சிருக்கேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.